நம்ம உடம்புல சிறுகுடல் முடிகிற பகுதிக்கும் பெருங்குடல் தொடங்குற பகுதிக்கும் இடையில் இருக்கிற ஒரு விரல் மாதிரியான அமைப்பு கொண்டது தான் இந்த குடல்வால், அதாவது அப்பெண்டிக்ஸ்ன்னு சொல்லப்படுது. இந்த அப்பெண்டிக்ஸோட வேலை என்னென்னா, நமக்கு உடம்புல நன்மை செய்யும் பாக்டீரியாவை வளர வைக்கிற ஒரு வேலையை தான் இந்த அப்பெண்டிக்ஸ் பண்ணுது. நமக்கு அப்பெண்டிசைட்டிஸ்ன்னு சொல்லப்படுற குடல்வால் அழற்சி எப்படி வருதுன்னா, குடல்வாலில் ஒரு வீக்கம் ஏற்பட்டு வலியை உண்டாக்கக்கூடியதான் இந்த அப்பெண்டிசைட்டிஸ்ன்னு சொல்லப்படுது. இந்த அப்பெண்டிசைட்டிஸ் வர்றதுக்கான காரணங்கள் என்னென்னா, மலச்சிக்கல், நார்ச்சத்து குறைபாடு, பாக்டீரியல் அண்ட் வைரல் இன்ஃபெக்ஷன், அப்பெண்டிக்ஸுக்கு போகிற ரத்த ஓட்டம் தடைபடுதல், குடல் புழுக்கள் மாதிரியான காரணங்கள் தான் இந்த அப்பெண்டிசைட்டிஸை உருவாக்குது. இந்த குடல்வால் அழற்சியோட அறிகுறிகள் என்னென்னா, வயிற்று வலி தான் இதோட முதல் அறிகுறியாக இருக்குது. அந்த வலி நம்ம ரைட் சைடு லோவர் அப்டமனில் தான் இருக்கும். இது தாங்க முடியாத வலியாகவும் திடீர் வயிற்று வலியாகவும் இருக்கும். அப்புறம் பசியின்மை, வாந்தி, காய்ச்சல், வயிற்று உப்புசம் மாதிரியான அறிகுறிகளும் இது கூடவே இருக்கும். அப்பெண்டிசைட்டிஸோட ட்ரீட்மெண்ட் என்னென்னா, அப்பெண்டிசெக்டமின்னு சொல்லப்படுற ஒரு சர்ஜரி தான் இதோட முக்கியமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. இதை தவிர ஆன்டிபயோட்டிக்ஸ் மாதிரியான மாத்திரைகளை எடுத்துக்கலாம். ஆனாலும் இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் டெம்பரவரியான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கிறதுனால சர்ஜரி பண்ணுறது ஒரு பெட்டரான விஷயமா இருக்கும். முக்கியமாக எவ்வளோ சீக்கிரம் சர்ஜரி பண்ணுறோமோ அவ்வளவு நல்லது. இந்த குடல்வால் வெடி வெடித்து வயிறு ஃபுல்லாக பரவி இன்ஃபெக்ஷன் ஆகாமல் நம்மளால் தடுக்க முடியும். appendicitis வராமல் தடுக்கிறது எப்படின்னா, அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கிற உணவுகளை சாப்பிட்றது மூலமாகவும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது மூலமாகவும் இந்த appendicitis வராமல் குறைக்க முடியும். அப்புறம் ஜங்க் ஃபுட்ஸும் ஆயில் அதிகமாக இருக்க ஃபுட்ஸும் எடுக்காமல் இருக்கிறது மூலமாகவும் நம்மளால் தடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். Please subscribe for more videos. Thank you.